யாழ்ப்பாணத்திலே இரண்டு இளைஞர்களை கடத்தி காணாமல் போன விடயத்திலே மிக முக்கியமான குற்றவாளி அல்லது இவரும் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது கோட்டாபய ராஜபக்சவை சாட்சியம் வழங்கும்படி அழைக்கின்ற போதுதான் யாழ்ப்பாணத்திற்கு என்னால் வர முடியாது, ஆனால் சாட்சியம் வழங்க தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே தெரிவித்திருக்கின்றார். எனவே இது ஒரு மிக முக்கியமான வழக்காக இருக்கின்றது. கோட்டாபய ராஜபக்ச சார்ந்த ஒரு மிக முக்கியமான வழக்காகவும் இருக்கின்றது என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அத்தோடு யார் தடுத்தாலும் எங்களுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அடுத்த ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச தான், மக்கள் அனுரவை கவிழ்த்துவிட்டு நாமலை ஜனாதிபதியாக்குவார்கள் என்ற அடிப்படையிலே இப்போது ஜான்சன் பெர்னாண்டோ அறைகூவல் விடுத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த Gotabaya Rajapaksa தொடர்பாக இப்போது மிக முக்கியமான ஒரு வழக்கு, அதாவது இந்த லலித் மற்றும் குகன் என்று சொல்லப்படுகின்ற இந்த சமூக செயற்பாட்டாளர்கள், முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள், குறிப்பாக 2011ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்திலே குகன் முருகானந்தம் அவருடைய வீட்டிலே லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தம் ஆகியோரும் சந்திப்பை மேற்கொண்டு விட்டு வெளியே செல்கின்ற போது திடீரென கடத்தப்பட்டிருக்கின்றார்கள். 2011ஆம் ஆண்டு யுத்தம் நிறைவடைந்த பின்னர் இடம்பெற்ற ஒரு கடத்தல் நிகழ்வாக இருக்கின்றது. எனவே அப்போது ஆட்சியிலே இருந்தது Mahinda Rajapaksa ஜனாதிபதியாகவும் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளராக, பாதுகாப்பு செயலாளராக கோட்டாபய ராஜபக்சவும் இருந்தார். எனவே இந்த லலித் மற்றும் குகன் எப்படி கடத்தப்பட்டார்கள், ஏன் கடத்தப்பட்டார்கள் என்றெல்லாம் இப்போது மக்களிடமிருந்து சில கருத்துக்கள், அதோடு போலீசாருடைய புலனாய்வு தகவல்களின் அடிப்படையை பார்க்கின்ற போது இராணுவ புலனாய்வாளர்கள் தான் இதற்கு காரணம் என்ற அடிப்படையிலே சில ஆதாரங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இவர்கள் மோட்டார் வாகனத்தில் செல்கின்ற போது பின்தொடர்ந்து ஒரு ஹயஸ் ரக வாகனம் சென்றிருக்கின்றது. அதோடு ஒரு மோட்டார் சைக்கிளும் சென்றிருக்கின்றது. அதன் பின்னர் தான் இவர்கள் தடுக்கப்பட்டு கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. ஏன் கடத்தப்பட்டார்கள், அப்படி என்னதான் செய்தார்கள் இந்த லலித் மற்றும் இந்த குகன் ஆகியோர் என்று பார்க்கின்ற போது, அதாவது குகன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர், லலித் மலையகத்தைச் சேர்ந்தவராக இருக்கின்றார். எனவே ஏன் இவர்கள் கடத்தப்பட்டார்கள், எதற்காக கடத்தப்பட்டார்கள் என்று பார்க்கின்ற போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக பல காலமாகவே இவர்கள் குரல் கொடுத்து வந்திருக்கின்றார்கள். அதிலும் இந்த லலித் வீரராஜ் என்று சொல்லப்படுகின்ற நபர் ஆரம்ப காலகட்டங்களில் இப்போது ஆளும் கட்சியாக இருக்கின்ற JVP-யோடு இணைந்து செயற்பட்டிருக்கின்றார். பின்னைய காலகட்டங்களில் முன்னிலை சோசலிச கட்சியோடு இணைந்து செயற்பட்டிருக்கின்றார். அப்படியாக இருக்கின்ற போதுதான் இங்கே சமூக செயற்பாடுகளிலும் மக்கள் நல பணிகளிலும் ஈடுபடுகின்ற போது காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான போராட்டம் ஒன்றை மேற்கொள்வது தொடர்பாக இவர்கள் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். ஊடகங்களுக்கும் இது தொடர்பாக தெரிவித்திருக்கின்றார்கள். காணாமல் போனோர் தொடர்பான ஒரு போராட்டங்களை மேற்கொள்வதற்கு, காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பாக ஒரு போராட்டம் ஒன்றை மேற்கொள்வதற்கு ஏற்பாடுகளை செய்த வேளையிலே தான் இவர்கள் கடத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே இராணுவ புலனாய்வாளர்கள் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் செய்தி வந்த வேளையிலே தான் Gotabaya Rajapaksa முன்னிலையாகி சாட்சியம் வழங்க வேண்டும். அதாவது அப்போதைய பாதுகாப்பு செயலாளர், பாதுகாப்பு அமைச்சுடைய செயலாளர் என்ற அடிப்படையிலே Gotabaya Rajapaksa முன்னிலையாகி சாட்சியம் வழங்க வேண்டும் என்பது யாழ்ப்பாண நீதிமன்றத்தினுடைய உத்தரவாக இருந்தது. அப்படி இருக்கின்ற போது 2012 காலப்பகுதியிலே சாட்சியம் வழங்குவதற்கு அழைக்கப்பட்ட போது எனக்கு நெஞ்சு வலி, எனக்கு நெஞ்சிலே ஒரு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருக்கிறது, என்னால் வர முடியாது என்ற அடிப்படையிலே Gotabaya Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். பின்னர் 2019 காலத்திலும் அவரை அழைக்கின்ற போது நான் எங்கு வந்தும் சாட்சியம் வழங்குவேன், யாழ்ப்பாணத்திற்கு வர முடியாது, என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்ற அடிப்படையிலே Gotabaya Rajapaksa தெரிவித்திருக்கிறார் என்பது மிக முக்கியமான விடயம். அதன் பின்னர் மூன்றாவது முறையும் அழைப்பு விடுத்த போது என்னால் வர முடியாத யாழ்ப்பாணத்திற்கு, கொழும்பிலே உள்ள நீதிமன்றங்களிலே நான் முன்னிலையாக தயார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இப்போது இந்த செய்தியை ஏன் சொல்கின்றேன் என்று பார்க்கின்ற போது, இன்றைய தினம் இந்த கோட்டாபய ராஜபக்சவினுடைய சட்டத்தரணி ஒருவர் மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை அணுகி Gotabaya Rajapaksa இந்த லலித் குகன் வழக்கு சார்ந்து, அதாவது ஓரிரு நாட்களில் இந்த வழக்கு இடம்பெற இருக்கின்றதாம், அந்த வழக்கு சார்ந்து சாட்சியங்களை வழங்க தயாராக இருக்கின்றார் என்பதை குறிப்பிட்டிருக்கின்றார். ஆனாலும் யாழ்ப்பாணம் நீதிமன்றத்திற்கு மாத்திரம் என்னால் செல்ல முடியாது என்பதை சுட்டிக்காட்டியிருப்பதாகவும் தென்னிலங்கை ஊடகங்கள் இந்த செய்தியை மேற்கோள் காட்டி வெளிப்படுத்தி இருக்கின்றது. எனவே யாழ்ப்பாணத்திற்கு மாத்திரம் என்னால் செல்ல முடியாது, மாறாக இலங்கையிலே வேறு எந்த நீதிமன்றங்களாக இருந்தாலும் யாழ்ப்பாணம் தவிர்த்த நீதிமன்றங்களிலே நான் முன்னிலையாக தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையிலே இந்த Gotabaya Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். இது அவருக்குரிய மான பிரச்சனையாக நினைக்கின்றாரோ தெரியவில்லை யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு வருவதை. எனவே யாழ்ப்பாண நீதிமன்றத்திலே என்னால் முன்னிலையாக முடியாது என்பதையும் சுட்டிக்காட்டியதோடு, ஆனால் இந்த லலித் குகன் இந்த வழக்கு சார்ந்து தான் சாட்சியம் அளிக்க தயாராக இருப்பதாகவும் Gotabaya Rajapaksa சொல்லியிருக்கின்றார். இது கிட்டத்தட்ட 2011 நடந்தது, 2012 வழக்குக்கு வந்தது. அதாவது நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தினூடாக வழக்குக்கு வந்தது. முன்னிலை சோசலிச கட்சி சார்ந்தவர்கள், அதோடு இப்போது மக்கள் போராட்ட இயக்கங்கள் சார்ந்தவர்கள் இந்த விடயத்தை முன்கொண்டு செல்கின்றார்கள். அதோடு இந்த லலித் மற்றும் குகன் ஆகியோருடைய உறவினர்கள் கூட, குடும்ப உறுப்பினர்கள் கூட இந்த விடயத்தை முன்கொண்டு சென்று கொண்டிருக்கின்ற போதுதான் இந்த வழக்கு மீண்டும் பேசுபொருளாக மாறுகின்றது. அதுவும் இப்போது இந்த லலித் வீரராஜ் அவர்களுடைய தந்தையாக இருக்கின்ற இந்த ஆறுமுகம் வீரராஜ் என்று சொல்லப்படுகின்ற அவர் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் இந்த விடயம் சார்ந்து போலீஸ் தலைமையகத்திலே ஒரு முறைப்பாடு ஒன்று அளித்ததாகவும், இந்த முறைப்பாட்டின் பின்னர் ஊடக சந்திப்பின் போது அல்லது ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற போது இந்த அரசாங்கம் ஏனும் இந்த அரசாங்கத்திற்கு லலித் பற்றி நன்றாக தெரியும், காரணம் JVP ஒரு காலத்தில் இருந்திருக்கின்றார், எனவே தன்னுடைய மகன் பற்றி நன்றாக தெரியும், எனவே இந்த அரசாங்கம் ஏனும் இதற்கான சரியான நீதியை வழங்கும் என்பதை அவர் குறிப்பிட்டிருப்பதாக வீரகேசரி தினக்குரல் பத்திரிகையானது இந்த செய்தியை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே இந்த லலித் மற்றும் குகனுக்கு மாத்திரமல்ல, 20,000 பேருக்கு மேற்பட்டோர் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை இந்த அரசாங்கம் இந்த அரசிலேயேனும் நிரூபிக்க வேண்டும் அல்லது நீதியை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இப்போது ஆறுமுகம் இந்த வீரராஜ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது லலித் காணாமலாக்கப்பட்ட லலித் வீரராஜினுடைய தந்தையான ஆறுமுகம் வீரராஜ் அவர்கள் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இப்போது Gotabaya Rajapaksa சாட்சியம் வழங்க தயாராகி வருகின்றார். ஒருவேளை இந்த விடயம், அதாவது அதிகமாக இராணுவ புலனாய்வாளர்கள் மீதுதான் இந்த வழக்கு கைகாட்டி நிற்கின்றது என்பது மிக முக்கியமான விடயம். குற்றம் உறுதியானால் ஏன் கடத்த வேண்டும், எதற்காக கடத்த வேண்டும், யாருடைய உத்தரவு என்று பார்த்தால் நிச்சயமாக அப்போதைய காலகட்டங்களில் வெள்ளைவன் கடத்தல்கள் எல்லாம் செய்தது யார் என்று தெரியும். எனவே அந்த நபரான அவர் சிக்குவதற்கு வாய்ப்புகள் அதிகமாகவே தான் இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வழக்கு எப்படி கடந்து செல்ல போகின்றது என்பதை. அதோடு இந்த அரசாங்கத்திற்கு இந்த Gotabaya Rajapaksa சார்ந்து கிடைத்திருக்கின்ற ஒரு மிக முக்கியமான துருப்புச்சீட்டு இந்த வழக்கு என்பது மறுத்துவிட முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. அதோடு யார் தடுப்பினும், இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தி என்றால், யார் தடுப்பினும் எங்களுடைய வெற்றியை தடுக்க முடியாது, ஜனாதிபதியாகுவதை தடுத்து நிறுத்த முடியாது என்ற அடிப்படையில், அதுவும் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதி ஆகுவதை தடுத்து நிறுத்த முடியாது என்ற அடிப்படையிலே ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ இப்போது மிக பெரும் அறைகூவல் ஒன்றை விடுத்திருக்கின்றாராம். அதாவது இந்த நாமல் ராஜபக்சவை இந்த அரசாங்கம், குறிப்பாக அனுர அரசாங்கம் திட்டமிட்டு பழிவாங்குகின்றது. இதற்கு காரணம் இப்போது ஒரு சில புலனாய்வு அறிக்கைகளின் அடிப்படையிலே ஊர்களிலும் சரி, நகரங்களிலும் சரி, கிராமங்களிலும் சரி மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்களாம். அடுத்த தலைவர் நாமல் ராஜபக்ச தான், நாமல் ராஜபக்ச தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்ற அடிப்படையிலே இந்த தெருக்களிலும் வீதிகளிலும் சந்து பொந்துகளிலும் மக்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலே ஜோன்சன் பெர்னாண்டோ குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது புலனாய்வு தகவலின் அடிப்படையிலே கிடைத்ததுதான். வேண்டுமென்றால் இந்த அரசாங்கம் அது சார்ந்து அவர்களும் விசாரித்து பார்க்கட்டும், இதை பற்றி நாங்கள் விவாதிக்க தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த இப்போதைய மக்கள் எழுச்சி நாயகனாக எழுந்து வருகின்ற இந்த நாமல் ராஜபக்சவை தடுப்பதற்காகத்தான் இந்த அரசாங்கம் பல தடைகளை போடுகின்றது. குறிப்பாக ஓரிரு நாட்களுக்கு முன்னர் கூட அவரை கைது செய்வதற்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாம் நீதிமன்றத்தில். எனவே இப்படியான வழக்குகள் எல்லாம் இந்த அரசாங்கம் அவரை இந்த அதாவது ஜனாதிபதி ஆகுவதை தடுப்பதற்கான வேலைப்பாடுதான் என்ற அடிப்படையில் இப்போது ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவும் இப்போது தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே பல வழக்குகள், அதாவது சட்டவிரோதமாக நாட்டுக்குள்ளே கொண்டு வந்து பொருத்தப்பட்ட அதிசொகுசு வாகனத்தை வைத்திருந்தார், அதுவும் அதற்கு எந்த விதமான ஆதாரங்களும் இல்லை, அதற்கு எந்த விதமான ஆவணங்களும் இல்லை, ஆனால் வைத்திருந்தார் என்ற அடிப்படையிலே ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மீது கைது செய்யப்பட்டு அவர் பின்னர் பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இப்போதும் பிணைதான் அவருக்கு இருக்கின்றது. அதோடு மேலும் ஒரு வழக்கிலும் சிக்கியிருந்தார். அப்படியாக பல வழக்குகளிலே பெரும் சிக்கலிலே சிக்கிக் கொண்டிருக்கின்ற ஜோன்சன் பெர்னாண்டோ எதிர்வருகின்ற நாட்களிலே ஏதும் ஒரு வழக்கிலே சிக்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. அவருடைய கருத்துக்களை பார்க்கின்ற போது புரிகின்றது. அதோடு நாமல் ராஜபக்சவும் அடுத்த ஜனாதிபதிக்கான வாய்ப்பு தனக்குத்தான் இருப்பதாக என்ற அடிப்படையிலே தென்னிலங்கையிலே இருக்கின்ற ஒரு சில ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றது. எனவே நாமல் ராஜபக்சவை முன்னிலைப்படுத்துகின்றார்களா ஒரு சிலர் என்ற கேள்வியும் எழ ஆரம்பிக்கின்றது. காரணம், ராஜபக்சக்கள் குறிப்பாக இந்த மஹிந்த ராஜபக்சவோ கோட்டாபய ராஜபக்சவோ பெசில் ராஜபக்சவோ இனி ஒரு காலத்திலும் தலை தூக்க முடியாத அளவிற்கு மக்கள் வெறுப்பை சம்பாதித்து விட்டார்கள். ஆனால் நாமல் ராஜபக்ச என்ற ஒரு துருப்பை வைத்துக் கொண்டு இப்போது சிங்கள தேசியவாதிகள் ஒரு மிக பெரும் காய் நகர்த்தலை மேற்கொண்டு வருகின்றார்களோ என்ற ஒரு எண்ணம் பலர் மத்தியிலும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே அதற்காக இப்போது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதனொரு அங்கம்தான் இந்த ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுடைய கருத்தாகவும் இருக்கலாம் என்பதுதான் இப்போது சந்தேகம் எழுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆட்சியை கவிழ்த்து விட்டு அடுத்ததாக எப்படியோ இந்த நாமல் ராஜபக்ச வந்து விடுவாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அது அவரவர்களுடைய திறமையிலே இருக்கின்றது. அத்தோடு மக்கள் ஆதரவும் கிடைக்க வேண்டும் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயம். இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.